தியானிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்கும்போது இந்த ஏழு எழுபது முறை மன்னிக்க சொல்லி கர்த்தர் இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? செவன் இன்டூ செவன்டி அப்படின்னா நானூத்தி தொண்ணூறு முறை வருது. அதுல வந்து பேதுரு இயேசு கிட்ட என்ன கேட்டிருப்பாருன்னா, நம்ம எத்தனை வாட்டி மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானூத்தி தொண்ணூறு முறை மன்னிக்க சொல்றாரா? ஹீப்ரு நியூமரிக்கல் இதுல வந்து அது நானூத்தி தொண்ணூறுன்ற நம்பர் வந்து எதை குறிக்குதுன்னா, தாமிம் தாமிம் அப்படின்ற ஒரு வேர்டு, ஹீப்ரு வேர்டு. அந்த டாமிம் அப்படின்ற அந்த ஹீப்ரு வேர்டுக்கு வந்துட்டு அர்த்தம் வந்து கம்ப்ளீட்னஸ், ஃபுல்னஸ், பர்ஃபெக்ஷன். இப்போ பேதுரு கேட்கும் போதே கேட்பார், ஏழு வாட்டி மன்னிக்கணுமான்னு. ஏழுன்றதும் நம்ம பைபிள்ல ஒரு முழு முழுமையை குறித்ததான ஒரு நம்பரை தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நானூத்தி தொண்ணூறும் கம்ப்ளீட்னஸ், ஃபுல்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு ஒரு ஒரு முடிவே இல்லை, எண்டே கிடையாது, நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத ஒரு அர்த்தமாக தான் அந்த அந்த டைம்ன்ற வேர்டு வந்து நம்மளுக்கு உணர்த்துது. ஒரு நபர்.